ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி. ஆனால் இன்று வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27, 2024 பஞ்சாங்கத்தின்படி 2:26 காலை வரை துவாதிசி, பின்னர் திரையதிசி. நட்சத்திரம் விசாகம் 8:28 இரவு வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். யோகம் திருதி 10:37 இரவு வரை, அதன் பின் சூலம் கரணம் கவுலவம் 1:40 இரவு வரை, பிறகு செய்துளை 2:27 காலை வரை, பிறகு கரசை சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நேரம் காலை 9:15லேருந்து 10:15 மணி வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15லேருந்து 1:15 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, துலாத்தில் விருச்சகத்தில் புதன், துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் புதன், DHANUSU ல சூரியன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் கத்தவால் சமாஸ்தன மண்டபம் எழுந்தருள், ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் புறப்பாடு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு. இன்னைக்கு திருநெல்வேலி காசிநாத சுவாமி கோயிலில் ஆசைகளை நீக்கி நிம்மதி அருளக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு செல்லும் போது உங்களுக்கு மன நிம்மதி, மன கஷ்டங்கள்லேருந்து விடுதலை அப்படிங்கிறது பெறக்கூடியதாகவும் இருக்கும். இன்னைக்கு தேய்பிர துவாதிசி திதி விசாக நட்சத்திரத்தோட கூட வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் 6:21க்கு. கண்டிப்பாக இன்னைக்கு சூரிய உதயம் ஒரு நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவெடுக்கும். அனைவருக்கும் அதற்கான விதி பயன் அப்படிங்கிறது இன்றைக்கி நல்ல பயனாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிர ஹோரைகளில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். அனைத்து தெய்வங்களுக்கான உரிதான நாள் அப்படின்னு சொன்னால் அது வெள்ளிக்கிழமை நாளில் தான். இஷ்ட தெய்வம், குல தெய்வம், பிற தெய்வங்கள், அதே மாதிரி பெருந்தெய்வங்கள் எல்லாத்தையும் கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தான பிராப்தம் உள்ள நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்தி அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். பொருளாதார நிலைமை சரியாகும் அப்படிங்கிற விஷயம்லாம் ஒரு உண்மையான விஷயம். இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்கும் சந்திரனுடைய அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே இன்றைக்கி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்றைக்கி விடுபடுவீங்க. பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி சில பேர் பயணிப்பீங்க. உங்களோட வீடு, மனை யோகம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுடைய விஷயத்துக்கே வரும். அதே மாதிரி சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பூசல்கள் சரியாகும். உங்களுடைய குழந்தையினால் அனுகூலம் கிடைக்கும். குழந்தைங்களால் நற்பெயர் கிடைக்கும், புகழ் உண்டாகும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களை இருக்குது. இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுறது, திருச்செந்தூர் போய் தான் முருகனை வழிபடணும்னு இல்லை, திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடும் போது நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயக்கு சென்று வழிபடுறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி விட்டுரும். ரிஷபராசிக்காரங்க அமைதியான நாள், அமைதியாக கடந்து போகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் யாவும் ஒரு சில பிரச்சனைகள் இன்றி தடை தாமதங்கள் இன்றி செயல்படக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. சில இடத்துல இடர்பாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அந்த இடத்த மட்டும் புரிந்து கொண்டு வளைந்து கொடுத்து செல்வது அப்படிங்கிறது நன்மைகளை ஏற்படுத்திவிடும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புகழின் உச்சாணிக்கு செல்லக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்க வேண்டியது, தொழிலில் லாபத்து கிடைக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு அனைத்து பிரச்சனையுமே சரியாகக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு பொருளாதார சிக்கல்லேருந்து வெளிப்படும். மகாலட்சுமியை வழிபடும் போது அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு கற்கண்டை விநியோகிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் வைரம் போல ஜொலிக்கக்கூடிய ஒரு சில பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரக்கூடிய ஸ்தான பிராப்தமாக அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள்லாம் செய்து வர நல்ல மேன்மைகள் கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளை இன்னைக்கு யோசிக்காம செஞ்ச விஷயங்களை கூட சாதகமாக முடியக்கூடியதாகவும், மன ரீதியான என்ன ரொம்ப நாள் சிரமப்பட்டிருந்த விஷயத்துக்கு இன்னைக்கு விடை கிடக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு, மேலதிகாரியோடைய ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். பொருளாதார நெருக்கடி விலகும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களை வீடு தேடி வரும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே ஒரு சில வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக நிம்மதியான நாளாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும்.
கடவுளுடைய அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி கடகராசிக்காரங்க இருக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனினால் வருகின்ற பாதிப்பு, நாள் நாள் செய்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு சந்திர வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் போது படிப்படியாக குறைந்து நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். இந்த கடகராசிக்காரங்க இந்த நாளை பயன்படுத்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சந்திரன் வழிபடுறதும் கால பைரவரை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துவிடும். கடவுளோட அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களை உயர்வுகள் உண்டாகக்கூடிய நாளாகவும் அதிக வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் உங்களை பற்றி சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக நிறைய பிரச்சனைகளை களைய குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும். உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். இதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய ஒரு உன்னதமான பொறுப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். வீடு, மனை, யோகம், ஆடை ஆபரணம் சேரக்கூடியதாகவும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் மாற்றத்துக்கான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக நரசிங்க பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி கடவுளோட அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க கவலைகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படக்கூடிய விஷயங்கள் அமையும். அதனால் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் குழந்தைங்களை பற்றி உங்கள் ஃப்யூச்சரை பற்றி நிறைய மெனக்கெடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. அதனால் ரொம்ப யோசிக்க தேவையில்ல, அதை ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு ரொம்ப மிக பொருளாதார நிலையில் மேன்மை அடைய அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய பெற்றோர்கள், முன்னோர்கள், பெரியவங்க அவங்க எல்லாத்தோடைய ஆதரவும் குடும்பத்தினுடைய ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கி அதை பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் முடிவு பெறும். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமியை பச்சை கற்பூரம் வைத்து வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். தாமரை மலர்களால் அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப பொருளாதார சிக்கல் கலைந்து கடன்கள் அடைப்பட்டு லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது இன்னைக்கான பிராப்தம்.
கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அன்பு மிகுதியால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நிறைய பேருக்கு திருமணமாகாமல் இருந்தால் இன்னைக்கு திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் நடந்தே ஆகும். உங்களுடைய பேச்சு விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு மாறக்கூடியதாகவும், நிறைய அன்புகளை பொழியக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் நெருக்கமாகவும், காதல் விவகாரங்களில் ரொம்ப நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு இன்னைக்கு அதுக்கான விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு பண்ணுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே விடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க, கோபம் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கும். அதனால் கோபத்தை விட்டு விவேகத்தை பயன்படுத்த வேண்டும். வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு யோசிக்காமல் எந்த விஷயமும் செய்யாதீங்க. 100 முறை யோசித்து செயல்படுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் வருகையினால் ஒரு சில பாதகமான சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை கையாளுங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தன்னை வசமாக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக DHANUSU ராசிக்காரங்களுக்கு இருக்குது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னுறதுக்கு மாற்று கருத்து இல்லை. DHANUSU ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு உரிதாக்கும். மகர ராசிக்காரங்க புகழின் உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய நாளாகவும், நல்ல நாளாகவும், நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இதை பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றிகள் உங்கள் தன் வசமாகும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்களில். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி மகர ராசிக்காரங்க இருக்கீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தமாக கண்டிப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய வெற்றியிலேருந்து உங்களை தன்வசமாக்கக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய ஒரு சோதனைகளிலிருந்து வெளிவரக்கூடியதாகவும், போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சக ஊழியர்கள் உங்களை பார்த்து பொறாமக்கூடிய சூழ்நிலையும் அமையும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் போட்டிகள் இப்போது சரியாகும். கும்பராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும், புது முயற்சிகளை தவிர்க்கிறது, நெடுதூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லதாக கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு பயணங்களை அலைச்சல்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையை கொடுக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய நாளாக இருந்தாலும் தடை தாமதங்களுக்கு பிறகே சரியாகும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சனியினால் வருகின்ற தாக்கத்தினால் வரக்கூடிய தடைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள் எல்லாம் பண்ணி குலதெய்வ வழிபாடும் அடிஷ்னலாக பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலன்களும் கிடைக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.